இஸ்ரா முடிவடைகிறது அல்லாஹ் சொல்றான் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸ அல்லதி பாரக்னா ஹவுல மஸ்ஜிதுல் அக்ஸா வ சுத்தினா என்ன செஞ்சிருக்கோம் பரக்கத் செய்திருக்கோம் பரக்க செய்யப்பட்ட பூமி அதனாலதான யகுதியர் பிடிக்க தடமா இருந்தாங்க பிடிக்கணுமா முடியாது புடிக்க முடியுமா இருந்தா பிடிச்சிருக்கணுமே அப்ப ஏன் யுத்தம் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு போனாங்க முடிய முடியாது முடியாது பறக்க செய்யப்பட்ட அடிக்கலாம் அதனால் முடியாது நேற்று உங்களுக்கு ஒரு வீடியோ அனுப்பி இருக்கிறேன் பத்து வயசு பிள்ளை பிள்ளை உஷாமீன் மரணமாகி பலனா குளிப்பாட்டி கஃன் செய்து பேரு மனைவி அடக்க கொண்டு போறது ஒரே ஒரு அந்த அம்மாவுக்கு அந்த அம்மா வந்து பிள்ளைக்கு பக்கத்துல காலடியில இருந்து துவா செய்யறா யார்தான் ஒரே ஒரு பிள்ளை என் மகனுக்கு உயிரிட்டு இருந்த உலகத்துக்கே ஆச்சரியம் இது எல்லாரும் நம்ப மாட்டாங்க புத்தி உள்ளவங்க நம்புவோம் மீடியாக்கள் எல்லாம் பரப்பிட்டு என்னடா இது இதென்ன உலகம் இது கவன் கவனை கலத்தி எடுக்கிறாங்க பிள்ளை எலும்பி நின்றுட்டு نہیں مکے سہود ہے لیکن برک سے یہ پر تبومی بارکنا حولہ حضرت ابراہیم علیہ السلام ہبرون لاؤنے قبر حضرت یعقوب علیہ السلام حضرت دعود علیہ السلام آنچی سیدہ نم سلیمان علیہ السلام مستل اقصا و گھنٹی ہے نم زکریہ علیہ السلام یحییٰ علیہ السلام مریم علیہ السلام تھوڑا اولو برکسی اپڑتا بھومی دا نا دا باركنا حول